என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நன்றி. இப்போ இந்த பதிவில் நாம பார்க்க போறது, இன்று ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிபகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று சனிபகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இவர் போன கடந்த மாதம் ஆனி பதினைந்தாம் தேதி சனிபகவான் கும்பத்தில் வக்ர நிலையை பெற்றார். இதனைத் தொடர்ந்து இன்று ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிபகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பனிரெண்டு ராசிகளுக்கும் எந்த பலன்களை இவர் தரப்போகிறார் என்பதை இந்த பதிவுல நாம பார்க்கலாம், சரிங்களா? கும்பத்திலிருந்து மீனத்தின் பலனை தரப்போகிறார். சுமார் நூறு நாட்கள் வரை இந்த பலன்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த நிவர்த்தியானது சற்று விசித்திரமான பலன்களை வெளிப்படுத்தக்கூடியது. சனிபகவான் கர்மத்துக்கு இணையான பலனை தனது மூல திரிகோண ஆட்சி வீட்டில் இருந்து மீனத்தின் காலபுருஷ விரய பலனை வெளிப்படுத்த போகிறார். பொதுவாக சனிபகவான் தனது கர்ம பலனை வெளிப்படுத்தும் பொழுது அந்தஸ்து அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும், தொழிலில் அலட்சியம் செய்பவர்களுக்கும், பொய்யான குருக்களாக நடிப்பவர்களுக்கும், தனக்கு பாத்தியம் இல்லாத செல்வங்களை அனுபவிப்பவர்களுக்கும், நான் என்ற தலைக்கர்வம் உள்ளவர்களுக்கும் சாதகமான பலன்களை தந்து பின்பு சவுக்கு பிடி போட்டு தனது திருஷ்டி பலனால் அடித்து துவைக்க ஆரம்பிப்பார். ஆகவே பனிரெண்டு ராசி லக்னங்களுக்கும் எவ்வாறாக சனி பலன்களை முன்கூட்டி தரப்போகிறார் என்பதை ஒரு சிறிய கண்ணோட்டமாக இந்த பதிவுல நாம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ மேஷ ராசிக்காரர்களே, ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பமாகிறது. திடீரென விரைய செலவுகள் ஏற்படும், சரிங்களா? வெளிநபர்களால் ஏமாற்றங்கள் அடையக்கூடும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிறு கலக்கமும் தனத்தில் தடையும், அதாவது பணத்தில் தடையும் தாமதமும் உங்களுக்கு தரும். சிலருக்கு எதிர்பாராத அந்நிய நாட்டிற்கு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல சிலர் உள்நாட்டிற்கு திரும்பும் சூழலும் நிகழும். மூத்த சகோதரர்களால் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். அடுத்து ரிஷப ராசிக்காரர்களே, எதிர்பார்த்த வாய்ப்பு தாமதமாகும். நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்பு தாமதமாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை மாற்றமும் வேலை இழப்பும் தரும். அதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். தொழிலில் ஈடுபடும் ஆர்வம் வெளிப்படும். உங்களுக்கு தொழில் சுயதொழில் செய்ய ஆர்வமாக நீங்க இருப்போ இருப்பீங்க இந்த காலகட்டத்தில், இந்த நூறு நாட்கள்ல.
சுப செலவுகள் நிகழும். உங்களுக்கு மறு திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். கடன் சுமைகள் கட்டுக்குள் அடங்கும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு மனக்கசப்புகள் தரும். கவனமுடன் இருக்க வேண்டும். அடுத்து மிதுன ராசிக்காரர்களே, நீண்ட நாள் ஆசைகள் திடீரென உங்களுக்கு பூர்த்தியாகும். இந்த மனதளவில் தைரியத்தோடு எக்காரியமும் செய்ய ஆர்வம் மேலோங்கும். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளில் மன மகிழ்ச்சி ஏற்படும். திடீரென தொழில் தொடங்கும் வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரியமும் சுப நிகழ்வுகளும் நடைபெறும். மன ரீதியான கலக்கங்களை மகிழ்ச்சியாக கையாளும் சூழல்கள் உங்களுக்கு அமையும். அதனால் கவனமுடன் செயல்பட வேண்டும். அடுத்து கடகம் ராசிக்காரர்களே, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சற்று கலக்கங்கள் ஏற்படும். ஏதோ ஒரு வகையிலான தனவரவு நிச்சயம் கைக்கு கிடைக்கப்பெறும். உங்களுக்கு கடன் நெருக்கடிகள் குறையும். தள்ளி போன சுபகாரியம் திடீரென நடைபெறும். மன ரீதியான பாரங்கள் சற்று குறைய ஆரம்பிக்கும். தந்தைக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள் செய்யும் வாய்ப்புகள் தரும். அதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்களே, தெளிவான முடிவுகளை கையாளும் சூழல் உங்களுக்கு ஏற்படும். சற்று கடுமையான சூழல்கள் இருந்தாலும் அதிலிருந்து நிவர்த்தி பெறும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிய முயற்சிகளும் கைகூடும். தொழிலில் முன்னேற்றமும் ஏற்படும். அஷ்டமத்து சனியின் பலன்கள் தற்சமயம் வெளிப்படாது இந்த நூறு நாட்களுக்கு. ஆகவே சனி பெயர்ச்சிக்கு பிறகு வரை சுபகாரியங்கள் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் புதிய முயற்சிகளை செயல்படுத்த ஆரம்பிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த நூறு நாட்களில் நினைத்ததை முடிக்க முடியவில்லை என்று நினைத்தவர்களுக்கு திடீரென உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கப்பெறும். நீண்ட நாள் நினைத்திருந்த காரியம் தற்சமயம் நடைபெறும். உடல் அளவில் நல்ல மாற்றங்கள் தரும். கடன் நெருக்கடிகள் கட்டுக்குள் அடங்கும். திறமைகளை தன்னம்பிக்கையோடு வெளிப்படுத்தும் காலமாகவே இந்த காலம் அமையும். சரிங்களா? நன்றி. அடுத்து துலாம் ராசிக்காரர்களே, மன ரீதியான பாரங்கள் குறைய ஆரம்பிக்கும். தடைப்பட்ட வாய்ப்புகள் அனைத்தும் தற்போது தடையில்லாமல் நிவர்த்தி பெறும். மன ரீதியான கவலைகள் நீங்க பெறும். மனதளவிலும் உடல் அளவிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுப செலவுகள் செய்யும் வாய்ப்புகள் நிகழும். எதிர்பாராத திடீர் பயணங்களும் அமையும். உங்களுக்கு சிலருக்கு புதிய கடன் படும் வாய்ப்புகளும் அமையும். கவனமுடன் இருக்க வேண்டும். அடுத்து விருச்சிகம் ராசிக்காரர்களே, எதையும் தன்னம்பிக்கையோடு செயல்படும் வாய்ப்பினை தரக்கூடியதாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய வாகனம் மாற்றுதல், பழைய வாகனங்களை புதுப்பித்தல் போன்ற சுப செலவுகள் ஏற்படும்.
தடைப்பட்ட சுக வாய்ப்புகள் தடையில்லாமல் கிடைக்கப்பெறும். மனதில் நினைத்த காரியங்களை செயல்படும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். பூர்வீகத்தில் சிலர் பயணிக்கும் வாய்ப்புகளும் நிகழும். குழந்தைகளுக்காக சுப செலவுகள் ஏற்படும். நன்றி. அடுத்து தனுசு ராசிக்காரர்களே, தடைப்பட்ட முயற்சிகளை மீண்டும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். உங்களுக்கு இழந்த வாய்ப்புகள் மீண்டும் கைக்கு கிடைக்கக்கூடிய சூழல் அமையும். சிலருக்கு நீண்ட நாள் நினைத்த காரியம் தற்சமயத்தில் நிகழக்கூடியதாக இருக்கும். சுப செலவுகளும் சுப காரியங்களும் நிகழக்கூடியதாக இருக்கும். கடன்கள் கட்டுக்குள் அடங்கும். காரியங்களை செய்யாமல் சொல்லாமல் செயலால் காட்டும் காலமாகவே இந்த காலம் அமையும் உங்களுக்கு. வாழ்த்துக்கள். மகரம் ராசிக்காரர்களே, பாதச்சனிவு பாதச்சனி முடிவு இந்த சமயத்தில் உங்களுக்கு ஏற்படுகிறது. எதையும் மன திருப்தி இல்லாமல் செய்த காரியங்கள் அனைத்தும் மன விருப்பத்துடன் செயல்படும் வாய்ப்பாக அமையும். புதிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை தந்து கொண்டிருந்த சனி பகவான் இனி உங்களுக்கு மாற்றத்தை தரப்போகிறார். குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சியும் நடைபெறும். புதிய உத்தியோக வாய்ப்புகள் உங்கள் கைக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு இழந்த வாய்ப்புகள் திருப்பி கிடை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். வாழ்த்துக்கள். அடுத்து கும்பம் ராசிக்காரர்களே, குடும்பச்சனி ஆரம்பம் உங்களுக்கு. முன்பு இருந்த அழுத்தமான நிலைகளை விட தற்போது இப்போது விடுபடும். சரிங்களா? வாய்ப்பு அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். மனதளவிலும் உடல் அளவிலும் ஏற்பட்ட அழுத்தங்கள் குறையும். குடும்பத்தில் சுப செலவுகளும் சுப காரியங்களும் நிகழும். தடைப்பட்ட வாய்ப்புகள் இக்காலகட்டத்தில் தடையில்லாமல் கிடைக்கப்பெறும். சிலருக்கு இடம் மாற்றங்களும் நிகழும். அடுத்து மீனராசிக்காரர்களே, ஜென்மச்சனி தாக்கத்தை தருவார் உங்களுக்கு. அதனால் கவனமுடன் இருக்க வேண்டும். இது நாள் வரை ஏதோ ஒரு விரைய செலவு அல்லது சுப செலவு தந்த நிலையில் தற்போது சற்று உடல் அளவிலும் மனதளவிலும் அழுத்தங்களை தருவார் சனி பகவான். தனம் தார்ந்த தனம் சார்ந்த விஷயங்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். சொத்து விற்பனை சற்று தள்ளி போகும். குடும்பத்தில் சற்று சலசலப்புகள் தரக்கூடியதாக இருக்கும். சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு சனி திசை நடப்பவர்களுக்கு சற்று நல்ல மாறுதலான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். குரு திசை நடப்பவர்களுக்கும் ராகு திசை நடப்பவர்களுக்கும் சுக்கிர திசை நடப்பவர்களுக்கும் சற்று சனி பகவானால் பாதிப்புகள் தரக்கூடியதாக இருக்கும். கவனமுடன் இருக்க வேண்டும். இந்த அமைப்பு சனி அஸ்தங்கம் பெறும் நாட்கள் வரை உள்ளதால் அவரவர்கள் லக்னத்திற்கு நடத்தும் ஆதிபத்திய திசையின் நிலை பொறுத்து பலன்கள் நூறு நாட்களுக்குள் கிடைக்கப்பெறும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.